அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தேரையர். இவரை புலத்தியரின் சீடர் அப்படின்னும் அகத்தியரோட சீடர் அப்படின்னும் சொல்கிறாங்க. தேரையர் முற்பிறப்பில் ராமதேவர் என்றும் யோகோப்பு அப்படின்னு பெயர் பெற்ற சித்தர் ஆவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மறுபிறவியில் அந்தணர் குலத்தில் தோன்றியதாகவும் சொல்கிறாங்க. சிறுவனாக இருக்கும்போதே ஔவையார் அகத்தியர்கிட்ட அழைச்சிட்டு போய் சேர்ப்பிச்சதாகவும் சொல்கிறாங்க. அகத்தியரும் ராமதேவரை தன்னோட சீடனா ஏற்றுக்கிட்டாரு. ஊமையாக இருந்த ராமதேவரை அகத்தியர் எங்கு போனாலும் அழைச்சிட்டு போவாராம். ராமதேவர் தேரையரான கதை. மன்னர் காசிவர்மனுக்கு தீராத தலைவலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அரண்மனை வைத்தியர்களாலும் குணப்படுத்தவே முடியல. வேதனை மன்னனை மிகவும் வருத்துச்சு. உடனே அகத்தியரின் ஆசிரமத்துக்கு போய் பரிசோதிச்சு பார்க்கும்போது மன்னர் தலைக்குள்ள ஒரு தேரை குஞ்சு புகுந்துடுச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் இந்த தீராத தலைவலி ஏற்பட்டிருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. காசிவர்மனும் அதிர்ச்சி அடைஞ்சாரு. இப்போ என் தலைவலி தீர வழி எதுவும் இல்லையா? எப்படி இந்த தேரை குஞ்சை என் தலைக்குள்ள புகுந்துச்சு அகத்தியரே அப்படின்னு கேட்டாரு. அகத்தியரோ, கவலைப்படாதீங்க மன்னா, கபால மருத்துவம் செஞ்சு தலைவலியை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாரு. சீக்கிரமா சிகிச்சை ஆரம்பிச்சிடுங்க, தேரை தலைக்குள்ள புகுந்ததை பத்தி நீங்க எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டாரு. அகத்திய முனிவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. நீங்க தூங்கிட்டு இருந்த போது சிறிய தேரை குஞ்சு ஒன்று உங்க மூக்கின் வழியாக புகுந்துருச்சு. மூச்சு காத்து உள்ளிழுக்கும் போது அந்த தேரை குஞ்சு மூளைக்குள்ள போயிடுச்சு. தேரை வெளியே வராம அப்படியே தங்கிட்டதுனாலதான் இந்த தலைவலிக்கு காரணம் அப்படின்னு சொன்னார் அகத்தியர். மன்னன் காசிவர்மனுக்கோ ஆச்சரியமும் பயமும் ஏற்பட்டுச்சு. சிகிச்சையும் தொடங்குச்சு. அகத்தியரும் அவரோட சீடர் ராமதேவரும் மன்னனோட கபாலத்தை திறந்தாங்க. மூளையோட மேற்பகுதியில இருந்துச்சு அந்த தேரை குஞ்சு. ஆனா அந்த தேரை குஞ்சை எப்படி எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சாரு அகத்தியர். ஏதேனும் ஆயுதங்களை உபயோகிச்சு தேரை குஞ்சு எடுக்கும்போது அது திடீர்னு தாவி குதிச்சு மூளையை சேதப்படுத்திடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அகத்தியருக்கும் ஒன்றும் புரியாம ரொம்ப குழப்பத்துல இருந்தாரு. அந்த நேரம் தன்னோட குருநாதர் அகத்தியர் நிலையை புரிஞ்சுக்கிட்ட ராமதேவர் ரொம்ப நேரம் யோசிச்ச போது ஒரு வழி கடிச்சது. உடனே ஒரு அகலமான ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொண்டு வந்தாரு. காசிவர்மனோட கபாலம் திறக்கப்பட்டு இருந்துச்சு. மூளையின் பக்கமாக அந்த தண்ணீர் பாத்திரத்தை தேரின் கண்ணுக்கு தெரியற மாதிரி தண்ணீரை லேசா ஓசை எழுப்பினாரு. அவ்வளோதான், தண்ணீரை பார்த்தோன்னே தேரை கொஞ்சம் திடீர்னு தாவி குதிச்சு தண்ணியில விழுந்து நீந்த ஆரம்பிச்சிடுது. இதை பார்த்து அகத்தியர் வியப்போட தன் சீடன் ராமதேவனை பார்த்தாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ராமதேவனும் அமைதியா இருந்தாரு. உடனே அகத்தியர் திறந்து வைக்கப்பட்டுள்ள அந்த மன்னனோட கபாலத்தை சந்தானகரணி அப்படின்ற மூலிகை கொண்டு மூடிட்டாரு. சிகிச்சையும் முடிஞ்சுது. அகத்தியருக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. தன்னோட அறிவுக்கு எட்டாத ஒரு வழியை கண்டுபிடிச்சு தேரை குஞ்ச வெளியே வரவழைச்சு மன்னரோட தலைவலியை போக்க காரணமா இருந்த தன்னோட சீடன் ராமதேவனை கட்டி தழுவி பாராட்டினாரு. அவரோட அறிவு திறமையை கண்டு மிகவும் புகழ்ந்தாரு. கொஞ்ச நேரத்திலே மயங்கிய நிலையில இருந்த மன்னன் காசிவர்மன் இப்போ மயக்கம் தெளிஞ்சு பார்த்தாரு. தன்னோட தலைவலியெல்லாம் போயிட்டதை நினைச்ச உடனே ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சாரு. அகத்தியருக்கும் சீடனுக்கும் தன்னோட நன்றியை தெரிவிச்சாரு. இந்த நிகழ்ச்சியின் போதுதான் அகத்தியர் தன் சீடனை பார்த்து, ராமதேவனே, இனி நீ தேரையர் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு பெயர் சூட்டி மகிழ்ந்தாரு.
அகத்தியரை விட்டு பிரிந்த தேரையர். அகத்தியர் வாழ்ந்த அந்த ஆசிரமத்தின் அருகில் ஒரு சித்தர் ஒருவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டுச்சு. வலியால துடிச்சு போனாரு. உடனே அந்த சித்தரை பரிசோதிச்சு பத்திய முறைகளையும் சொல்லி மருந்தையும் கொடுத்தாங்க. சித்தரும் அதே மாதிரி கடைபிடிச்சு எல்லா மருந்தையும் சாப்பிட்டாரு. ஆனா சித்தரோட வயிற்று வலி தீர்ந்த பாடில்ல. அகத்தியருக்கு தகவல் அனுப்புனாங்க. அகத்தியர் உடனடியாக தன் சீடன் தேரையரை சித்தரின் உடல்நலம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சாரு. வயிற்று வலியால துடிக்கும் போது சித்தரை சோதிச்சு பார்த்தாங்க. அவரோட வயிற்று வலி தீராத காரணத்தையும் அறிஞ்சாங்க. உடனே தாங்கிட்ட வச்சிருந்த மருந்தை சித்தரோட வாய்க்குள்ள கொடுக்கு குச்சியை வச்சு அதன் வழியாக மருந்து செலுத்தினாரு. கொஞ்ச நேரத்திலேயே சித்தரோட வயிற்று வலி தீர்ந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு சித்தரும். சிகிச்சை பலன் அடைஞ்சதை பார்த்த உடனே தேரையருக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாரு. சித்தரோட வயிற்று வலியை எப்படியோ நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சாரு. உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்புனாரு. அகத்தியர்கிட்ட போய் தேரையர் அந்த சித்தரோட வயிற்று வலி பூரணமாக குணமாயிடுச்சு அப்படின்ற தகவலையும் சொன்னாரு. நாட்களும் ஓடிச்சு. ஒரு சந்தர்ப்பத்தில் அகத்தியரை சந்திக்கும் வாய்ப்பு அந்த சித்தருக்கு கிடைச்சது. அகத்தியரே, நீங்க என்னுடைய வயிற்று வலிக்கு கொடுத்த மருந்து குணமாகலை, ஆனா உங்க சீடன் தேரையர் கொடுத்த அதே மருந்தை தான் கொடுத்தாரு. அவர் வேறொரு முறையில் வைத்தியம் செஞ்சதுனால என்னுடைய வயிற்று வலியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடம் விட்டு புறப்பட்டுட்டாரு. ஆச்சரியப்பட்ட அகத்தியர் தன் சீடன் தேரையர் எந்த மாதிரி முறையை பயன்படுத்தி அவரு வைத்தியம் செஞ்சாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பினாரு. தேரையரை அழைச்சி அந்த சிகிச்சை முறை பற்றியும் கேட்டாரு. அப்போ தேரையர் சொன்னாரு. அப்போதான் அகத்தியருக்கு தான் கொடுத்த மருந்தை பற்றி உணர்ந்தாரு. தான் கொடுத்த மருந்து பலன் இழந்ததுக்கான காரணம் பல்லில் உள்ள நஞ்சு தான் அப்படின்னு உணர்ந்துகிட்டாரு. அதனால தான் மருந்தை குச்சி வழியாக செலுத்தியிருக்கார் தேரையர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. தேரையரை அழைச்ச அகத்தியர், தேரையரே, இனிமே நீ என் கூட இருக்க வேண்டாம், உன் வல்லமை எனக்கு புரிஞ்சிடுது, நீ உன் விருப்பப்படி வேறு இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. தேரையருக்கு மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. பிரிய மனம் இல்லாம சோகமடைஞ்சாரு. ஆனாலும் குருவாகி அகத்தியரோட உத்தரவு மீறி இனி எதுவும் பேச முடியாது அப்படின்னு உணர்ந்த தேரையர் அகத்தியர் விட்டு பிரிஞ்சாரு. பல மைல் தூரம் பயணமாகி அனமயம் அப்படின்ற காட்டு பகுதியில தங்கி தவத்தை மேற்கொண்டாரு தேரையர். தேரையரை இரண்டாக கிழித்து வீசினார் அகத்தியர். தேரையரின் மீது அடங்காத கோபம் கொண்டார் அகத்தியர். ஏன் தெரியுமா? ஏழைகளின் ஏழ்மையும் வறுமையின் நிலையும் போக்குறதுக்கு ஒரு மலையையே தங்கமாக மாத்தி தருவதாக சொல்லி மலையை சுற்றிலும் நெருப்பு மூட்டினார் தேரையர். மலையில வாழ்ந்த பறவைகள் மிருகங்கள் அலறியபடி வெளியேறிச்சு. குகைகளில் தவம் செஞ்சிட்டு இருந்த ரிஷிகள் பலர் நெருப்பின் சூடு பொறுக்காம அகத்தியர்கிட்ட வந்து சொன்னாங்க. உடனே தேரையர் உடனடியாக பிடிச்சிட்டு வருமாறு கட்டளையிட்டாரு. அதே மாதிரி ரிஷிகள் ஒன்று கூடி தேரையரை கொண்டு வந்து அகத்தியர் முன்னாடி நிப்பாட்டினாங்க. கோபம் கொண்ட அகத்தியர், என்ன தேரையரே, நீ குருவை மிஞ்சும் சீடனோ அப்படின்னு கோபம் கொண்டு தான் முன்னாடி நிற்கும் தேரையரோட இரு கால்களையும் பிடிச்சு வதம் செய்யறது போல இரண்டாக கிழிச்சாரு. ரத்த வெள்ளத்துல தேரையர் இரண்டாக கிடந்தாரு. அதை பார்த்த ரிஷிகள் மௌனமாயிட்டாங்க. தேரையரோட சீடர்களோ தன்னுடைய குருவோட நிலைமையை பார்த்து குமுறினாங்க.
அப்போ தேரையரின் சீடர்களுக்கு தேரையர் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. சீடர்களே, என் குரு இருக்கிறார், இப்போ மலையை தங்கமாக மாற்ற நான் முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அவர் என்னை இரண்டாக கிழிச்சு போடுவார். அந்த நேரத்தில் இதோ நான் தரும் இந்த மூலிகை சாற்றின் மூலம் பிரிஞ்ச உடலை கூடவும் பிரிஞ்ச உயிர் சேரவும் செய்ய முடியும், இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தேரையர்களோட சீடர்களும் தங்களிடம் இருந்த மூலிகை சாற்றை பயன்படுத்தி இரு கூறுகளாக பிரிஞ்சு கிடந்த தேரையரோட உடம்பை ஒன்னாக்கி உயிர்ப்பிச்சாங்க. உயிர் பெற்றிருந்த தேரையர் தன் குரு அகத்தியர் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி நின்னாரு. அப்போ சௌமினி அப்படிங்கிறவர் வந்தாரு. தேரையரின் நிலையை அறிஞ்சாரு. தேரையரே, நீர் தேடுகின்ற ஞானத்தை அவர்கிட்ட இருந்து தான் பெற முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் தேரையரோட மனம் பயத்துல நடுங்குச்சு. தான் உயிர் பெற்றிருப்பது அகத்தியருக்கு தெரிஞ்சா மீண்டும் கோபப்படுவார். அதனால அகத்தியருக்கு தெரியாம தேரையர் தலைமறைவாக வாழ்ந்து வந்தார். அகத்தியரும் கண்களும். அகத்தியருக்கு கண் பார்வை மங்கிய நிலையில இருந்துச்சு. அவரோட மருத்துவமே அவருக்கு பலன் தரல. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சீடர்கள் அனமயம் காட்டுல இருக்கும் சித்தரோட மூலிகை சிகிச்சை பத்தி சொன்னாங்க. அகத்தியர் அந்த சித்தரை அழைச்சிட்டு வருமாறும் உத்தரவிட்டாரு. அது மட்டும் இல்லாம, சீடர்களே, நீங்க அந்த சித்தரை அழைச்சிட்டு வருவது மட்டும் பெருசு இல்லை, போகும்போது நீங்க புளிய மரத்து நிழல்ல தான் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொன்னாரு அகத்தியர். அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே அனமயம் காட்டில் உள்ள சித்தரை பார்த்தாங்க. தாடி முடிகள் எல்லாம் அடர்ந்து வளர்ந்திருந்த இந்த நிலையில இவர் தான் தேரையர் அப்படின்ற அடையாளம் கூட தெரியல யாருக்குமே. சித்தரே, எங்களோட குருநாதர் கண் பார்வை மங்கி பார்க்கவே ரொம்ப சிரமப்படுறாரு. தயவு செஞ்சு நீங்க வந்து மருத்துவம் பார்த்து எங்களுடைய குருநாதரை குணப்படுத்தணும் அப்படின்னு சீடர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அந்த சமயம் சீடர்கள் எல்லாரும் வாந்தி எடுத்தாங்க. தேரையருக்கு அவர்களோட நிலைமை தெரிஞ்சுது. வரும்போது புளிய மரத்து நிழலில் படுத்து உறங்குனீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதனால தான் உடல்நலெல்லாம் கெட்டு ரத்தம் வந்து எடுக்கிறீங்க. போகும்போது வேப்ப மர நிழலில் தூங்கிட்டு அப்புறம் போங்க, 2 நாளில் உங்கள் குருநாதருக்கு கண் மருத்துவம் செய்யறதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. சீடர்களும் புறப்பட்டுட்டாங்க. 2 நாள் சென்று சீடர்கள் எல்லாரும் அகத்தியரை பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. சித்தர் இன்னும் 2 நாளில் உங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க அப்படின்ற தகவலையும் சொன்னாங்க. தங்களுக்கு நேர்ந்த ரத்த வாந்தியை பற்றியும் புளிய மர நிழலில் தூங்குனதை பற்றியும் அந்த சித்தர் வேப்ப மர நிழலில் உறங்க சொன்னதை பற்றியும் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொன்னாங்க. அகத்தியரும் தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டாரு. 2 நாள் கழிஞ்சது. தேரையரும் வந்தார். அகத்தியரோட கண்களுக்கு மூலிகை சிகிச்சை அளித்தாரு. அகத்தியரின் கண்களில் பளிச்சென்று பார்வை வந்துடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. தான் எதிரே இருந்த தேரையரை பார்த்து, சடையும் தாடியுமா இருந்தா அடையாளம் தெரியாம போயிடுமா தேரையா, உன்னை வரவழைக்கத்தான் இந்த தந்திரம் செஞ்சேன் அப்படின்னு அகத்தியர் சொன்னாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சீடர்கள் ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிட்டு போனாங்க. நமக்கே தெரியல, அகத்தியருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு. தேரையர் அகத்தியரோட காலில் விழுந்து வணங்கினாரு. இது போல இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்குது. இது எல்லாமே அகத்தியர் தன் சீடரான தேரையருக்கு வச்ச பரிசோதனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை பற்றி தேரையர் குலப்பாடம் என்ற நூலையும் இயற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பதார்த்த குண சிந்தாமணி, நீர்க்குறி நூல், நெய்க்குறி நூல், தைலவர்க்க சுருக்கம், வைத்திய மகாவெண்பா, மணிவெண்பா, மருத்துவ பாரதம் இப்படி பல நூல்களை தேரையர் எழுதியிருக்காரு. முடிவில் ஜீவசமாதியான தேரையரோட சமாதி பொதிகையில் உள்ள தோரணமலையில் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த தேரையரை பற்றிய வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.